ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா நம்ம பாட்டி கார்த்தி இங்கால மயில் ராஜராஜன் எல்லாரும் நின்று பேசிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கப்பா, அந்த மயிலை அடித்து கையை காலை முடிச்சாதான் எல்லாமே வந்து சரியாகும். என் பேரனும் என் பேட்டி கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னதும், ஐயோ பாட்டி அதெல்லாம் வேணாம் பாட்டி, முதல்ல இந்த மகேஷை ரேவதி கழுத்தில் தாலி கட்ட விடாமல் பண்ணுற வழியை பார்ப்போம். அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாமல் என் கல்யாணத்தை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னுட்டு கார்த்திக் அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் மயில் வந்து பாட்டி இப்படி கார்த்தி வந்து இப்படித்தான் பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க பாட்டி. கார்த்தியை வந்து நல்லபடியாக ரேவதி கழுத்தில் தாலி கட்ட வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அதுக்கு முதல்ல அந்த மகேஷை வந்து ஒரு வழி பண்ணணும் அப்படின்னதும், சரிப்பா அப்படின்னா என்ன தான் பண்ணுறது சொல்லி தொலையேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துக்கு ஆனந்து அருணும் வராங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சிங்க வேஷம் போட்டிருக்காங்க இல்லையா? அப்போ பாட்டி வந்து ரெண்டு பேரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதும், இப்போ நம்ம கையில தான் இருக்கு அந்த மகேஷ் கதையை முடிக்கிறது அப்படின்னதும், என்னப்பா சொல்ற அப்படின்னு ராஜராஜன் கேட்குறாங்க. ஆமா மாமா, இந்த படமெல்லாம் நீங்கள் பார்த்ததே இல்லையா? இப்போ மேலே ஒரு ரூம் இருக்கு, அந்த ஸ்டோர் ரூம்ல என்ன சவுண்ட் கேட்டாலும் வெளியில விளங்கவே விளங்காது மாமா. அதனால கல்யாணம் நல்லபடியா முடியும் வரைக்கும் அந்த மகேஷை வந்து அந்த ரூம்ல அடைச்சி போட்டுடலாம் அப்படின்னதும் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் அருண் இங்கால மயில் மூணு பேரும் திட்டம் போட்டு மகேஷை அவங்க ரூம்ல இருந்து நேரா அந்த ஸ்டோர் ரூம்ல போட்டு அடைச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மகேஷ் வந்து கதவை தட்டி கத்திட்டு இருக்காங்க, கதவை திறங்க அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரேவதிக்கு வந்து புடவை கொடுக்கணும் இல்லையா? அப்போ நேரா மாப்பிள்ளை பொண்ணையும் வர சொல்றாங்க. பொண்ணு வந்துட்டாங்க, மாப்பிள்ளை வரல அப்படின்னு பார்த்து நல்ல நேரம் முடிய போகுது, மாப்பிள்ளையை கூட்டிட்டு வாங்க அப்படின்னதும் மாயா ரூம் முழுக்க தேடி பார்த்துட்டு வந்து நேரா சந்திரா கிட்ட சொல்றாங்க, மேடம் மகேஷை காணோம் அப்படின்னதும் சந்திராவும் தேடிட்டு இருக்காங்க ரொம்ப பதட்டமா. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன இது, மாப்பிள்ளையை ரொம்ப நேரமா காணோம். அது உடனே பாட்டி வந்து இங்க பாருங்கம்மா நல்ல நேரம் முடிய போகுது அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்றாங்கன்னா, இங்க பாரு ராஜா, மாப்பிள்ளையோட தோழன் தானே நீ, அதனால மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸை நீயே வாங்கிக்கோ அப்படின்னதும் பாட்டி ராஜராஜன் எல்லாரும் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. கார்த்திக்கும் ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிக்கிறாங்க. இந்த மகேஷ் எங்க போனாரு தெரியலையே அப்படின்னுட்டு ரேவதியும் வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவும் மாயாவும் ரூம் முழுக்க தேடிட்டு இருக்காங்க. கடைசியா அந்த ஸ்டோர் ரூமுக்கு போயிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா அங்கதான் நம்ம மகேஷ் வந்து இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சந்திராவும் மாயாவும் அதிர்ச்சி ஆறாங்க. டேய் நீ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க, அங்க அந்த டிரைவர் என்னன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான், நீ இப்படியே இருந்துக்கோ இழிச்சு வாயினா கடைசியில் அந்த டிரைவர் தான் டிரைவரி கழுத்தில் தாலி கட்ட போகிறான் அப்படின்னதோ, ஐயோ நான் எங்கே இங்கே வந்தேன், என்ன 2-3 பேர் சேர்ந்து அடித்து இந்த ரூமில் போட்டுட்டாங்க மாயா அப்படின்னதோ, இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஒன்று நான் ரூமை விட்டு வெளியில் வரவ நான் முட்டா பையிலே அப்படின்னு போட்டு மாயா திட்டிட்டு இருக்காங்க. ஐயோ நான் எங்கே வந்தேன், உன் குரல்ல தான் என் மெமக்கிரி பண்ணி என்ன வெளியில் வர வச்சுட்டானுங்க அப்படின்னதும் மாயாவும் சந்திராவும் அதிர்ச்சி ஆறாங்க. இங்கே பாரு மாயா, நாம விடிஞ்சு கல்யாணம் நடக்கும் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், அதனால எப்பவுமே மகேஷ் கூட நீங்கள் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு சந்திரா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட் ராஜேஸ்வரிங்கிற மாதிரி ஒருத்தங்க நேராக கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. அவங்கள வந்து எல்லாரும் welcome பண்ணுறாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். ஸோ எல்லாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்தி போனதோ உடனே சாமுண்டீஸ்வரி கார்த்தியை கூப்பிடுறாங்க. இதை பார்த்து ராஜராஜேஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏன்னா நம்ம கார்த்தி ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், இவங்களோட தான் ட்ரெண்டில் டீலிங் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து ராஜராஜேஸ்வரி நினச்சி பார்த்துட்டு என்ன இது, இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் ஆச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. இவர் யார் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு கேட்டதும் இது என்னோட டிரைவர் ராஜா அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் வணக்கம் சொல்லிட்டு அங்கிருந்து போனதும், எனது டிரைவரா, இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் ஆச்சு, இங்கே வந்து டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருந்து. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட ராஜராஜேஸ்வரி உண்மையை சொல்லலான்னு போவாங்க. அப்படின்னு பார்த்து இடையில நம்ம கார்த்தியை பார்த்துருவாங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து ஏப்பா கொஞ்சம் நில்லு அப்படின்னதும் கார்த்தி நிற்பாங்க. இதுக்கு முதல்ல நீ சென்னையில் தானே இருந்த அப்படின்னு போதும் ஐயோ இவங்க நம்மளை பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு கார்த்தி யோசிக்கிறாங்க. என்னது சென்னையா, இல்லைங்க என்னோட பிறப்பு எல்லாமே இந்த ஊரில் தான் அப்படின்னதும், இல்லைப்பா எனக்கு நல்லா தெரியும், நீ ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், அதுவும் உன் கம்பெனிக்கு நானே வந்திருக்கேன், அது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னதும், எனது கம்பெனிக்கு வந்திருக்காங்களா அப்படின்னுட்டு, ஐயோ மேடம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அவங்க கிடையாது மேடம், என்னோட பேர் வந்து ராஜா அப்படின்னதும், இல்லை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, உன் பேர் வந்து கார்த்திக் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் கார்த்திக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் பதட்டப்படுறாங்க. இங்கே பாரு, நீயா உண்மையை சொன்னீன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைனா நீ இப்படி ஒரு ட்ராமா போட்டுட்ருக்கன்னு இப்போவே என் ஃப்ரெண்ட் சாமுண்டீஸ்வரி கிட்ட உன்னை மாட்டிடுவேன், இப்போவே இரு நான் மாட்டி விடுறேன் அப்படின்னதும், ஐயோ மேடம் மேடம் அவசரப்படாதீங்க மேடம், ப்ளீஸ் மேடம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு போதும் சொல்லு, எதுக்காக உன்னோட பிஸ்னஸ் மேன் வேஷத்தை கலைச்சிட்டு பிஸ்னஸ் மேனுங்கிற ஒரு உண்மையான போர்வையை கழிச்சிட்டு இப்படி டிரைவர் வேஷம் போட்டுட்ருக்கா அப்படின்னதும் உடனே கார்த்தி வந்து அவங்க கோவிலில் வந்து அவங்க மாமா கும்பாபிஷேகம் பண்ணணும் இல்லையா, ஸோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காரணத்துக்காக தான் என் குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும்னு வந்திருக்கேன் மேடம், தயவு பண்ணி இந்த உண்மையை சொல்லி எங்கள் குடும்பத்தை பிரிச்சிடாதீங்க அப்படின்னும் போது, என்னப்பா சொல்கிற, இவ்வளோ பெரிய விஷயத்துக்காக தான் அதுவும் உன்னோட அந்த ஆடம்பர வாழ்க்கையை விட்டுட்டு கேவலம் இந்த டிரைவர் வேலை பார்த்துட்ருக்கியா அப்படின்னதும், ஆமாம் மேடம், என் குடும்பம் ஒன்று சேர்ந்ததோ நானே உண்மையை சொல்லலான்னு இருக்கேன், ப்ளீஸ் மேடம் தயவு பண்ணி சொல்லிடாதீங்க அப்படின்னு போது, இங்கே பாருங்க, இங்கே பாருப்பா, ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு டிரைவராக நடிச்சிட்ருக்க, அதுவும் சாமுண்டீஸ்வரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவளோட வாழ்க்கையும் அவளோட குடும்பமும் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக நான் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன் அப்படின்னதும் ரொம்ப நன்றி மேடம் அப்படிங்கிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரிக்கு அவங்க ஃப்ரெண்ட் மூலமாக உண்மை தெரிய வராது. அது மட்டும் இல்லாமல் இப்போது மகேஸ்வரர் ரொம்ப விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இந்த விஷயம் மயிலுக்கும் தெரியாது. அதனால கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் மணமேடைக்கு வாரத்துக்காக மயில் ரெடி ஆகிட்டு வருவாங்க. இதை பார்த்து பாட்டி எங்கால மயில் டீமே வந்து செம டென்ஷன் ஆகுவாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியாச்சும் இந்த மகேஷ் வந்து பொறுக்கின்னு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு டாக்டர் மல்லிகாவுக்காகவும் காட்டி வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசி கட்டத்தில் மல்லிகாவும் நேராக அந்த மண்டபத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா மல்லிகா மூலம் உண்மை தெரிஞ்சிருக்காது அப்படின்னுட்டு மாயாவே மல்லிகாவை இங்கே கல்யாண மண்டபத்துக்கு வரவிடாமல் திட்டம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் எப்படிடா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன்னு புரியாமல் இந்த பக்கம் பாட்டி காத்தி எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கிற நிலைமையில நம்ம சாமுண்டீஸ்வரியை ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் கொடுப்பாங்க. எழுந்துடுடா பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் என் பொண்ணு கழுத்துல கட்டுத்தாலி அப்படின்னு தான் சொல்ல போறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.